குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவாக விரிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த ஆனி மாதத்துல என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்கு, மேலும் ஆனி மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கறதன் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது ஆனி மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்கு அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சனி பகவான், ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு, ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான், சுகஸ்தானத்துல குரு, தாயார் ஸ்தானத்துல குரு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தான். ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குழந்தைகளை சொல்லக்கூடிய ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல கேதுவனுடைய அமர்வு. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது துவங்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஆனி மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. நாலாம் இடமான ரிஷப ராசிலிருந்து ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் ஆனி ஒன்னாம் தேதியே. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போறாரு. இரண்டாம் பட்சமா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் தாண்டி ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடமான கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பதுக்கு அதிபதியான முழுமையான சுபகிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்க வரைக்கும் நல்ல பலன். இரு ஆனி இருபத்தி மூணு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடமான கடகராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். இந்த மாத இறுதியில ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மாச கடைசியில தான் நடக்குது. அதனால அதை பத்தி பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அதுக்கு உண்டான பலன் அடுத்த மாதம் தான், ஆடி மாதம் தான் தெரிய வரும்.
இப்போ இந்த மாதத்துல அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல பலமுடன் இருக்கிறார். போன மாசம் செவ்வாய் ராகு கூட இருந்து ரொம்ப பாடப்படுத்துச்சு. இப்போ அது மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்குது. அப்ப இந்த மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் பலமா இருக்கிறாங்க, மூன்றாம் அதிபதி பலமா இருக்கிறாங்க, ஒரு ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பலமா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஃபேவரான அமைப்புல இருக்காங்க அப்படிங்கறத சொல்லுது. இது வந்து கிரக பயிற்சிகள் தான். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஆனி பதினைந்து இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் வக்ரகதி அடைகிறாருங்க. ஆல்ரெடி கும்பராசி ஜென்ம சனியில பயணிச்சுட்டு இருக்குது. கும்பத்துக்கு இப்ப ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கு. சனியினுடைய சொந்த வீடு மூல திரிகோண வீடு. அவர்களுக்கு ஜென்ம சனிங்கும் போது பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அப்படின்னாலும் கண்டிப்பா வாழ்க்கையினுடைய படிப்பனையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாகிறார். அதனால என்னென்ன நன்மைகள் என்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ராசிக்குள்ள சனி வக்ரமாகிறது அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதியே அவராக இருக்கிறதுனால சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது, நிறைய பாசிட்டிவ் இருக்கு. இதை தெளிவா சொல்லணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு பதிவு பதிவு பண்ண போறேன். அடுத்த ரெண்டு மூணு நாட்கள் அந்த பதிவு வந்துடும், அதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த சனி வக்ரமானா என்னென்ன பலன் அப்படிங்கிறத புல்லட் பாயிண்ட்ஸா ஒரு நாலஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து ஷார்ப்பா இந்த பதிவுல பார்த்துருவோம். சரியா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து கோச்சார கிரகங்கள் அடிப்படையா வச்சது. அப்போ இந்த கோச்சார பலன் எங்களுக்கு சுயமா பொருந்தி வருமா, சொந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருமான்னு கேட்டா கண்டிப்பா பொருந்தி வரும். எப்படி அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல நான் ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ உங்களுடைய சுய ஜாதகத்துல நடந்தது அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும். அதில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படி தசாபுத்தியா வராத பட்சத்துலையும் பலன் நடக்கும், பெரிய மாற்றங்கள் அது செய்யாது. ஆனா சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்காம போகாது. எதுவா இருந்தாலும் கண்டிப்பா கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு இருபது சதவீதம் அல்லது முப்பது சதவீதம் நடந்தே தீரும். தசாபுத்தியா இருந்தா நூறு சதவீதம் நடக்கும். தசாபுத்தி இல்லைன்னா ஒரு முப்பது சதவீதம் நடக்கும், அவ்வளவுதான். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமா பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி. உங்களுடைய வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம் அவர் தான். நட்பு வட்டாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நபர் தான் நபர் அவர் தான். அதே போல உங்களுக்கு பொது ஜன மத்தியில என்ன மாதிரியான செல்வாக்கு இருக்கு, என்ன அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும், கூட்டாளிகளை சொல்லக்கூடிய கிரகமும், வெளியூர் வெளிமாநில பயணத்தை சொல்லக்கூடிய கிரகமும் சூரிய பகவான் தான். ஏழாம் இடத்துக்கு அதிபதி. ஸோ அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்குள்ள இந்த மாத துவக்கத்திலே வந்துடுறாரு. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பா நல்ல விஷயம். மனசு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கிறதுக்கு என்ன வழியோ அது எல்லாத்தையும் தேடும். இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்ட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க உடம்ப மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த சூரியன் அதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
ரொம்ப முக்கியமா சொல்லக்கூடிய அமைப்புனா ஏழாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதியுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் இந்த காலகட்டம் காதல் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். சில பேருக்கு இப்பதான் காதல் புதுசா மலரும், சொல்லலாம், ப்ரொப்போஸ் பண்ணலாங்கிற எண்ணம் வரும். இல்லை ஆல்ரெடி லவ்ல இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. எந்த விதமான பிரச்சனைகளும் திகட்டல்களும் இல்லாமல் அது நல்ல ஒரு முறையில் திருமணத்தை நோக்கி நகர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சூரிய தசாபுத்தி அந்தரமா இருக்கணும், அது முக்கியம். இங்கே குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இன்னார் பையன் இவரு அப்படிங்கிறத காட்டும் இந்த பையனோட அப்பா தான் அவரு அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழந்தைகள் நல்ல ஒரு ரீச் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு உண்டான திறமைக்கான அங்கீகாரம் தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நூறு பேர் இருந்தாலும் உங்க குழந்தை மட்டும் தனியா தெரியும். ஸோ அப்படி ஒரு விஷயத்த அந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தரப்போறார். ஸோ ஒரு நல்ல விஷயம்தான். அதே போல ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய திட்டங்களை, உங்களுடைய சிந்தனைகளை, உங்களுடைய செயல்பாடுகளை வெளியில சொல்லாம மேக்சிமம் மறைச்சு செயல்பட பாருங்க. ஏன்னா நீங்க நல்ல விஷயங்களை செய்யறீங்க, நல்ல விஷயங்களை யோசிக்கிறீங்க, நல்ல விஷயங்களை பிளான் பண்றீங்க, எல்லாம் ஓகே. ஆனா அது வந்து நீங்க சொல்லாமே வெளியே தெரிஞ்சு போயிடும். நம்மளே யோசிக்காம உளறிடுவோம். ஸோ இது எதிரிகளுக்கு சாதகமான அமைப்பாக மாறுது. அப்படிங்கிறதுனால மனசுல பட்ட விஷயங்களை ஓப்பனா பேசுறதோ, உங்களுடைய திட்டங்களை வெளியில சொல்றதோ, நம்பி யாராவது கிட்ட உங்களுடைய பிளானிங்கை சொல்லி நான் இப்படி எல்லாம் செய்ய போறேன், இப்படி இப்படி அதை டெவலப் பண்ண போறேன், இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்றதுனால அது உங்களுக்கு பாதகமா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டம் ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டம் நம்மளுடைய வாய் கம்முன்னு இருக்காது, நம்மளுடைய ரகசியங்களை கக்கிடுவோம், நம்மளுடைய திட்டங்களை சொல்லிடுவோம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு கட்டாயம் உண்டாகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கூட்டாளிகள் எப்படி இருக்க போறாங்கன்னா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்க போறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஓகே, இது நீங்க சொல்றது சரி, நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட்டாளிகளுக்குள்ள ஒரு அனுசரணை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை மனைவி புரிஞ்சுக்கும். அதை நம்ம ஆல்ரெடி உளறி கொட்டிடுவோமே. அதை தாண்டி நம்ம கண் பார்வையிலையும் நம்மளுடைய நடத்தையிலையுமே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு என்ன தேவை, எது வேணும், எது வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல அவங்க மாறிடுவாங்க. ஸோ ஒரு பாசிட்டிவான விஷயம் அது. இன்னும் சொல்ல போனா சில நேரங்கள்ல சிரிப்பாக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை குழந்தைத்தனமாக நடந்து கொள்வார்கள். அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி இப்படின்னு கொஞ்சம் குழந்தைத்தனமா கொஞ்சம் நாட்டியா நடந்துக்குவாங்க. ஸோ அதெல்லாமே இந்த சூரியனுடைய அமர்வு சொல்லுது. சரிங்களா? அதுலேயும் அது அது நம்மளுக்கு ரசிக்கும் விதமா இருக்கும். அதே போல மிதுன ராசியில புதன் சுக்கிரன் சூரியன் இணைவு ஏற்படுது. இவர் ஏழாம் அதிபதி ஆயிறார், அவர் ஐந்தாம் அதிபதி ஆயிறார். அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஒரு கலைத்துறைனா எல்லாமே எடுத்துக்கிடலாம். அதே போல டீச்சர்ஸ்க்கு நல்லா இருக்க போகுது, மார்க்கெட்டிங் பீப்புளுக்கு நல்லா இருக்க போகுது, கேமிங், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வரப்போகுது. அது ஸோ அதில் வந்து இப்போதான் புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் ஷேரில் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இல்லை அப்படின்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்கள்ல புதுசு புதுசாக நிறைய கற்றுக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. ஆக மொத்தம் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய கற்பனை திறனை அதிகப்படுத்திடும். எப்படி அப்படின்னா பின்னாற்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே யோசிச்சு வச்சுக்குவீங்க. ஸோ அதுக்காக ஒரு என்ன சொல்றதுன்னா முன்யோச சிந்தனை அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படின்னா பின்னாடி இப்படியெல்லாம் நடக்க போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம் அல்லது இந்த மாதிரி நன் நன்மைகள் நடக்கலாம் அப்படிங்கிறத முன்னாடியே ஒரு யூகம் பண்ணிட்டு அதுக்குண்டான ஸ்டெப்ஸ், அதுக்குண்டான திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு தன்மையை அந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. அது வெறும் யோசனை மட்டும் இல்லாம அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான வேலையும் அந்த சூரியன் செய்யறாரு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் எடுக்கக்கூடிய முடிவுகள் பிற்காலத்திற்கு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படி ஒரு வேலையை அந்த சூரியன் செஞ்சுட்டு போறாரு. கூடவே இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியும் பலமா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கூடுதல் நன்மையான விஷயமாக பார்க்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ வந்து புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணுது கும்பராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் ஆல்ரெடி அவர் அஷ்டமாதிபதிங்க. அஷ்டமாதிபதி புதன் அப்படின்னாவே வந்து அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லும்போதே வந்து வம்பு வழக்கு பிரச்சனைகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், விபத்து, கண்டம், திடீர் அதிர்ஷ்டம், யோகம், மறைமுகமான செயல்பாடு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் அந்த புதன். ஆனா இங்க கும்பத்துல கும்பத்திற்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கார். அப்ப புதன் வந்து கொஞ்சம் ஃபேவரா தான் உங்களுக்கு செயல்பட போறாரு இந்த மாதத்துல அப்படிங்கிற சொல்லும். முதல் பதினைந்து நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நாட்களை கழிக்கிறதுக்கு என்ன வழி, மனசு திருப்தியா இருக்கிறதுக்கு என்ன வழி, என்ன என்னென்னவெல்லாம் செஞ்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, உங்களுக்கு என்னென்னவெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி ஒவ்வொன்றா நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நினைத்த விஷயங்களை, திட்டமிட்ட விஷயங்களை லாபத்துடன் முடிக்க வேண்டும் என்ற போராட்டம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் இருக்கும். ஆனி பாஞ்சு வரைக்கும், இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ அதை எல்லாமே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செஞ்சிடுவீங்க.
மனசு அப்படிங்கிறது அவ்வளவு யதார்த்தமா அவ்வளவு நுணுக்கமா இருக்கும். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல சில விஷயங்களை யோசிச்சு அப்பத்திக்கப்பவே அதை செய்து காட்டுறது இல்லையா. ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு நிலையை நீங்க பார்க்க முடியும். ஆள் மனசுல அவ்வளவு அறிவாற்றல் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. இதே பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கீங்க, டாக்டரேட்டுக்கு சில விஷயங்களை முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, இந்த போட்டித் தேர்வுகள் கொஞ்சம் சந்திக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அதுல உங்களுக்கு நூறு மார்க். அத்தனையும் உங்களுடைய புத்திசாலித்தனம். அப்படியே நம்மளை இன்டர்வியூ பண்றவங்களே வியக்கிற மாதிரியான சில விஷயங்களை செய்துடுவோம். ஸோ நல்லா இருக்குது. அது அந்த விஷயத்துல காம்ப்ரமைஸ் இல்லை. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல சூப்பரான ஒரு காலகட்டம் அது. என்னதான் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்து அடிப்படை கல்வி பத்தாவது வரைக்கும் பன்னெண்டாவது வரைக்கும் தொந்தரவுல கொடுத்தாலும் ஐந்தாம் அதிபதி பலமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த சிந்தனை அப்படிங்கிறது நல்லாயிடும். பேப்பர்ல எழுதி மார்க் வாங்கினா மட்டும் பத்தாதுங்க, பிராக்டிக்கலா அதை அப்ளை பண்ண தெரியணும் இல்லையா? அந்த பிராக்டிக்கல் நாலேஜை, செயல்முறை அனுபவங்களை அந்த புதன் உங்களுக்கு கொடுத்துருவார். அப்படியே அள்ளி தெளிச்சுட்டு போயிடுவார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். முதல் பதினஞ்சு நாட்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. காதலாகட்டும், குழந்தைகளாகட்டும், குழந்தைகளோட உடல்நிலை சீராக இருக்க போது. குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. அதே போல இந்த மாத துவக்கத்திலிருந்தே, ஆனி மாத துவக்கத்திலிருந்தே கொஞ்சமா கருஞ்சீரகத்தை தண்ணியில ஊற வச்சு அடுத்த நாள் காலையில குடிச்சுவாங்க ஆணும் பெண்ணும். இந்த புதன் அப்படிங்கிறது உபயராசியில சுக்கிரனோட சூரியனோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒன்று சேர்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பா அது புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சூழலையும் சொல்லுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்துல ஐந்தாம் இடமும் இரண்டாம் இடமும் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடந்தா போதும். இப்ப இந்த கோச்சாரமும் அதை சப்போர்ட் பண்ணிட்டும் கண்டிப்பா கிடைச்சிடும். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த புதன் செய்யறாரு. மன அழுத்தம், மன இறுக்கம், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தீர்ந்துடும். ஃப்ரீ ஆயிடுவீங்க. முதல் பாஞ்சு நாள்ல கொஞ்சம் தெளிவா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டா நல்லா இருக்கா சார் அப்படின்னா முதல் பாஞ்சு நாளைக்கு நல்ல இடத்துல இருந்து அதுக்கப்புறம் கடகராசிக்குள்ள புதன் வர்றாரு. அங்க கடகராசியில புதன் வந்து பகை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அது ராசிக்கு ஆறாம் இடமாவும் போயிருது. அப்போ இங்க என்ன நடக்கும்னா கொஞ்சம் வயது முதிர்ந்த நபர்களுக்கு காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல தொந்தரவுகள் வரும். சில பேர்த்துக்கு ஸ்கின் இச்சிங், ஸ்கின் அலர்ஜி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ புதன் இந்த வேலையும் செய்யறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இரண்டாவது பதினஞ்சு நாட்களுக்கு உணவுல கொஞ்சம் கவனம் வேணும். எது வேணாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. இந்த இது சாப்பிடணும், இப்படிதான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வாங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கொஞ்சம் அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க போதும். ரொம்ப பெரிய பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் வரப்போறது கிடையாது. உணவுல கவனம் வேணும். வேலையில உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவ்வளவு நுணுக்கமா உங்களுடைய அறிவை பயன்படுத்தி அந்த வேலையை பக்காவா செய்து முடிப்பீங்க.
ஸோ அது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை, பயப்பட வேண்டாம், கிளியராக இருக்கலாம். என்னன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடைசி வாரிசு, கடைசியா பிறந்த தம்பியோ தங்கையோ இருக்கிறாங்க இல்லையா, அவங்க உங்களை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதே போல வந்து அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நட்புகள் அவங்க கொஞ்சம் நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்க, கடனெல்லாம் கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. எனக்கு காசு வேணும், காசு இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், உங்கள்கிட்ட இருக்கிற காசை கடனா கொடு அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். ஸோ அதை வந்து அன்பு தொந்தரவுகளை சமாளிச்சுதான் ஆகணும், சரியா, இந்த காலகட்டம். அடுத்ததா சுக்கிர பகவான் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்துட்டா, ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். ஸோ ஐந்தாம் இடத்துல மூணு கிரகம் அனுபவிக்க வேணும் வாழ்க்கைய அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்தே தீரும். சுக்கிரனும் என்ன பண்றாரு, தன்னுடைய சுகத்தை பெருக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்யறாரு. அதற்கு நம்மளுடைய செல்வாக்கை பயன்படுத்துறார். நம்ம மட்டும் சந்தோஷமா இருந்தா பத்தாது, கஷ்டப்படுறவங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குறாரு. இந்த நல்ல எண்ணத்தை கொடுக்குறாரு. யாரெல்லாம் முடியலன்னு இருக்காங்களோ, படிக்கிறதுக்கு சிரமமா இருக்குது, இல்ல வயது முதிர்ந்திருக்கும் நடக்கிறக்கோ பிடிக்கிறக்கோ மருத்துவ மருத்துவம் பார்க்கறதுக்கு சிரமமா இருக்குது, இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மனசார உதவி செய்யக்கூடிய விஷயத்தை செய்யறாரு இந்த சுக்கிரன். நம்மளும் சந்தோஷமாகி கூட இருக்கிறவங்களும் சந்தோஷப்படுத்தி முடியாதவங்களையும் கஷ்டப்படுறவங்களையும் சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சுக்கிரன் கொடுத்துருவார். நல்ல விஷயம். ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் பாவத்துல இருக்கிறது வந்து இதற்கு முன்பு, அதாவது முன் ஜென்மத்திலேயோ நீங்க பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் இதற்கு முன்பு நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கீங்களோ, என்னென்ன நன்மைகளை செஞ்சிருக்கீங்களோ அத்தனையும் அதற்குண்டான பலாபலன்களை இந்த காலகட்டம் அனுபவிக்கிறது சுக்கிரன் அனுமதி செய்கிறார். ரொம்ப திருப்திகரமா சந்தோஷமா நாட்களை கழிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கிறார். ஆனா ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேல அந்த ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நாலாம் அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது என்ன பண்ணுது அப்படின்னா, அப்பா கூடயும் சண்டையை ஏற்படுத்துது, அம்மா கூடயும் ஃபைட்டை கொடுத்துருது. இப்ப தாய் தந்தையர்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை நம்மளே செய்துக்கிறோம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தாய் தந்தையர்கிட்ட வாக்குவாதம் செஞ்சா அவங்க எப்படி இருந்தாலும் நம்ம குடும்பம், நம்ம அம்மா அப்பா அவங்ககிட்ட மறுபடியும் பேசிடலாம். ஆனா இது என்ன பண்ணுதுன்னா உறவுக்காரங்கிட்டையும் அந்த வாக்குவாதத்தை ஏற்படுத்துது. அதே போல மேல் அதிகாரிகள்னு சொல்றோம் இல்லையா, நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய மேல் மூத்த அதிகாரிகள், அவங்ககிட்டயும் அந்த வாக்குவாதத்தை ஏற்படுத்தி அவங்களோட எதிர்ப்புகளை சம்பாதிக்க வைக்குது அந்த சுக்கிரன். ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல ஏழு ஏழுக்கு மேல. ஸோ கவனம், அந்த டைம்ல கொஞ்சம் கவனமா இருங்க. கடைசி ஒரு வாரம், ஆனி மாசத்துல கடைசி ஒரு வாரம் சுக்கிரன் அந்த வேலையை செய்கிறார். அதே போல சுக்கிரன் கடைசி அந்த ஒரு வா ஒரு வாரத்துல என்ன பண்றாருன்னா ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட வைக்கிறார். உணவுல கட்டுப்பாடு வேணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ என்னன்னா ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட வைக்கிறார், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிட வைக்கிறார். அதனால குடல் சம்பந்தமான விஷயங்களும் யூரினல் சம்பந்தமான விஷயங்களையும் தொந்தரவு வரும். பெண்களுக்கு அந்த வெள்ளைப்படுதல், அது சம்பந்தமான இச்சிங் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனம் வேணும்.
ஓகே, அந்த சுக்கிரன் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததா செவ்வாய் உங்க ராசிக்கு மூன்றாம் அதிபதி, மூன்றாம் பாவத்திலே இருக்கார். இது உங்களுடைய தைரியத்தை அதிகப்படுத்தும், தன்னம்பிக்கை அதிகப்படுத்தும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிவை கொடுத்துரும். ஒரு நல்ல விஷயம் இது. தைரியம், தன்னம்பிக்கை, துணிவு எந்த ஒரு காரியத்திலையும் வேகத்தை கொடுக்கும். விவேகம் அப்படிங்கிறது புதன் கொடுக்குறாரு, வேகத்தை செவ்வாய் கொடுக்குது. இது ரெண்டும் நல்ல விஷயம். அப்போ ரொம்ப தெளிவான ஒரு மனநிலைமையோடு தான் செயல்பட போறீங்க அப்படிங்கிறத சொல்லுது. செவ்வாய் இந்த மாச கடைசி வரைக்கும் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிற பத்து குடியேற மூணுல தொழில் சார்ந்த சில விஷயங்களை சின்ன மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. எந்த ஒரு காரியத்தையுமே நம்மளுடைய முயற்சியால ஜெயிச்சுக்கிடலாம், முடிச்சுக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சொல்லுது செவ்வாய். ஸோ அப்படி ஒரு வேலையை அந்த செவ்வாயும் செய்யும். உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற திருவள்ளுவர் சொன்ன மாதிரி முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும்னு சொன்னார் இல்லையா, அதை முழுசா நம்புவீங்க. ஸோ அப்படி ஒரு வேலையை செய்யுது இந்த செவ்வாய். அடுத்ததான் சனி பகவான் வக்ரமாகிறார் ராசி. யாருடைய பேச்சையும் கேட்கணுங்கிற எண்ணமே வராது இந்த காலகட்டம். நம்மளுக்கு என்ன தோணுதோ, நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை தான் செய்வோம். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். வாழ்க்கை துணை சொன்னாலும் சரி, அம்மா சொன்னாலும் அப்பா சொன்னாலும் ம் நோ. ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நூத்தி நாற்பது நாட்கள், அந்த குறைஞ்சது நூத்தி நாற்பது நாள் சனி வக்ரம் ஆவார். இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு நாலரை மாசம் சனி வக்ரம் ஆகும். ஸோ அந்த காலகட்டம் கவனமா இருங்க. அடுத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறத காது கொடுத்து கேளுங்க முதல்ல. அதுக்கப்புறம் நம்மளோட சிந்தனைகளை சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாதத்தை குறைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். நான் வேலையில ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய நுணுக்கங்களை கற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லுது. சனி வக்ரமான நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னங்கிறத தனியாக சனி வக்ர பலன் அப்படிங்கிற ப பதிவில் பார்க்கலாம். இப்போ இந்த ஆனி மாதத்தில் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ்ல இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, மகாலட்சுமியும் பெருமாளும் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. மகாலட்சுமிக்கு ரெண்டு நெய் தீபம், பெருமாளுக்கு ரெண்டு நெய் தீபம். மகாலட்சுமி மல்லிகைப்பூ, பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எப்போ பண்ணணும்? பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த மாதம் மிகப்பெரிய முன்னேற்றம் கும்பராசிக்கு ஏற்படும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. இந்த வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.